ம் உக்காரு. என்ன என்ன பண்ணுங்க? உக்காரு. மேல பிள்ளை எதுவும் முடியாது. உக்காரு. என்ன போட்டேன்? ஒரு பேர் பண்ணிக்கிறேன். எதுக்கு?
நந்தினி அவங்க மாமியாரும் அந்த பொம்பளையும் கூட வந்திருந்தாங்க.
என்ன நீ நீ என்ன கொழு நீ என்ன கொழு பாரு, அதே மாதிரி பண்ணிடுவானே.
உன்னை காப்பாத்தி விடுவாரு.
எனக்கு எல்லாம் எல்லா வேலையும் தெரியும்.
இப்ப நீ வேதனை படுறியா?
எனக்கு இதுதான் தெரியாதுல்ல. காப்பாத்துறது மட்டும்தான் எல்லா வேலையும் செய்வேன். புரியுதா?
வாய் மூணு உக்காரு.
நீ ஒழுங்கா இருந்தீங்கன்னா அவன்கிட்ட உன் இடத்துல சேர்ப்பேன். வேலைக்கு போனா கூட போகலாம், நான் போகாத போகலாம். அப்போ நாங்கள் போவோம், வேலைக்கு விட்டுட்டோம். அவன் ஞாபகம் இல்லாத செய்து செய்து உண்மை. அதுதான் நான் சொல்றேன். நான் மட்டும் என்ன சொல்றேன், அவளை வச்சு நான் சொல்றேன், உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டான்.
சாமி வணக்கம்.
வணக்கம்.
ஐயா சரிங்க ஐயா, இப்ப நாம் வந்தோம். வரும்போதே ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பெண் வந்தாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையோட வந்தாங்கன்றதை நாங்க பார்த்தோம்.
ஆ ஆமா ஆ
சில விஷயங்கள்லாம் செஞ்சு நான் லைவா பார்த்தேன்.
ஆ
நிறைய இடங்கள்ல போயிட்டு நான் பார்த்திருக்கேன். அந்த இந்த இந்த இது எடுக்கிறது, அதை பண்றது, அருள் வாக்கு சொல்றதை நான் பார்த்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
ஆனா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமா பண்ணிருக்கீங்க. இப்ப லைவா நான் பார்த்தது கொஞ்சம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆ
இது வந்து நம்ம வந்து எங்க ஐயா, என்ன மாவட்டம், என்ன ஊர், என்ன கோயில், உங்களை பத்தி சில டீட்டெயில் சொன்னீங்கன்னாக்கா.
இது செங்கல்பட்டு மாவட்டம்.
சரிங்க ஐயா.
செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரத்திலிருந்து வந்தால் பதிமூணு கிலோமீட்டர்.
சரி, ஓகே
இப்படி செங்கல்பட்டு வழியால வந்து திருக்கழுக்குன்றத்திலிருந்து வந்தால் இப்போ மூணு கிலோமீட்டர். இது ஊர் பேரு புலிக்குன்றம்.
okay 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 okay
Sri Ellaiyamman சாமி பேரு ஸ்ரீ எல்லையம்மன்.
Sri Ellaiyamman. Okay okay
என்னுடைய பேர் வந்து ஆர் துரைக்கண்ணு.
சரிங்க ஐயா.
புரியுதா? இது வந்து நான் பதினெட்டு பதினெட்டு பதினேழு பதினெட்டு வருஷமா இது இதை நான் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே
ஆமா, எல்லாருக்கும் சேவை செய்யறேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க, சேவை செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா.
இப்போ இப்போ நீங்க அறியாம நீங்க வந்து நீங்க வந்து என்னை கேட்காத கொள்ளாத நீங்களா யதார்த்தமா வந்தீங்க. இப்போ வந்ததுக்கு அப்புறம் ஒரு பாப்பா கிட்ட வந்தாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த பாப்பா வந்து ஏதோ மனசு மாறி ஒரு பையனை கொண்டு பையனை இட்டு போயிட்டுக்குது. அவன் இட்டு போய் வச்சிருக்கிறான்.
சரி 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 சரி.
அவன் வீட்டுல என்னமோ பண்ணி அந்த பொண்ணை மெயின்ட்ட மாற்றி விட்டுக்கிறாங்க. புரியுதா?
ஓஹோ, சரி சரி, ஓகே ஓகே.
சாப்பிடாத அளவுக்கு, துணிமணி கட்டாத அளவுக்கு, உடம்புல எந்த சாப்பிடாத அளவுக்கு, உடம்பு குளிக்காத அளவுக்கு அந்த பொண்ணை மெயின்ட்ட மாத்திக்கிறாங்க.
அடடா.
இப்போ நீங்களே அறியாம நின்று உங்க எதுக்கும் கெட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லுது.
ஆமா ஆமா ஆமா.
சிலது பார்த்தேன், குடும்பத்தை எல்லாருக்கும் பார்த்தேன், வச்சு பார்த்தேன், எல்லாம் கிளிங்க. இந்த பாப்பா அது மட்டும் விளங்குது விளங்குதுன்னா அந்த பொண்ணு எதுவும் செய்திருக்காங்க, அவன் ஏதோ பண்ணிக்கிறாங்க.
வைப்ரேஷன், இதை வைப்ரேஷன் இருக்கு. ஓகே ஓகே.
பண்ணி அது மட்டும் உண்மை. அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வந்து சின்ன வயசு, அதை காப்பாற்றுறதுக்காக தான் வந்தேன்.
ஆமா, ஓகே.
அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. அதனால உங்க கூட கொஞ்சம் பேசலாம்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ பண்ணேன்.
ஆமா ஆமா ஐயா. சரிங்க ஐயா, ஓகே. அந்த மாதிரி வேற என்னென்ன ஐயா அந்த அருள் வாக்கு அதெல்லாம் சொல்றீங்களா?
ஆமா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி எல்லாமே பண்ணுவேன். எல்லாமே எல்லாமே பண்ணுவேன்.
எல்லாம் எல்லாம் பண்றீங்க, ஏ டு எல்லாமே எல்லா ஒர்க்கும் பண்றீங்க பண்றீங்க.
ஆ எல்லாமே பண்ணுவேன்.
மக்கள் நம்பி வந்தா விட மாட்டோம்.
சரி சரி சரி.
யாருமே என்னென்ன சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மனி, கர்நாடகா, ஆந்திரா, ஆமாம், பெல்லாரி, டோனிமலை, கடப்பா, ஒசப்பேட்டை, கன்னியாகுமரி,
அப்படிங்களா? ஓஹோ,
எல்லா இடத்துலையும் வருவாங்க. யூடியூப்லேயே பேசுவாங்க, பார்த்து வாட்ஸ்அப்லேயும் பேசுவாங்க, எல்லாத்தையும் வீடியோக்களை பேசுவாங்க.
வராங்க. ஓஹோ, சரி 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 சரி.
அவங்க என்ன பிரச்சனையும் சொல்லுவாங்க.
ஓகே
நாங்கள் இங்கே போய் செய்து அதை கிளீன் பண்ணி விட்டுருவேன். இங்கே போய் பண்ணுவேன்.
ஓகே. இங்கிருந்து ஆன்லைன்லேயே பண்றீங்களா?
ஆ ஆன்லைன்லேயே பண்ணி கிளீன் பண்ணி விட்டுருவேன். அவங்க வயசு, அவங்க ஃபோட்டோ இது மட்டும் வேணும்.
ஓகே ஓகே okay okay
அது மட்டும் இருந்ததா அவங்களுடைய வினையை தீர்த்துடுவேன். தீர்த்துட்டுனா அவங்க வந்து நான் வந்து என் ஃபோன் நம்பர் கொடுத்து எங்களுக்கு டெய்லி ஃபோன் பண்ணணும். இன்னைக்கு எப்படி இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லணும்.
okay.
சொன்னா தான் நான் மீண்டும் மீண்டும் வேறு வேலை செய்ய முடியும்.
சொல்லணும். ஓகே ஓகே ஐயா.
பைசா கொடுக்குறான்னு பார்க்கக்கூடாது.
ஓகே. ஆமாம்.
இன்னைக்கு பைசா கொடுக்குறான்னு சொல்லிட்டு நாளைக்கு ஃபோன் பண்ண எடுக்காத இருக்கக்கூடாது. அவங்க என்ன பிரச்சனையோ அதை கிளீன் பண்ணிடணும்.
சரி சரி.
இல்லைன்னா நம்ம பேரை அசிங்கப்படுத்திடுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
புரியுதா?
புரியுது புரியுது ஐயா.
இந்த போல வீடியோ கட்ட சொல்லி இந்த போல மோசடி பண்றான், இந்த மாதிரி ஏமாத்துறான், இந்த மாதிரி அபகரிக்கிறான் பணத்தை, எங்க துட்டுல ஏமாத்துறான்னு சொல்லுவாங்க.
ஓகே ஐயா. சரி சரி.
புரியுதா?
ஆமாம் ஆமாம். புரியுது புரியுது ஐயா.
அந்த பாவத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது. ஒரு ஏதோ நம்மளால ப முடிஞ்ச பத்து பணத்துலேயே அஞ்சு வேலை முடிச்சா முன்ன அவங்க காப்பாற்றணும்.
சரிங்க ஐயா.
பணத்தை பார்க்கலாம்.
ஆமாம், கரெக்ட்.
பணம் நாளைக்கு எப்படி வேணாலும் சம்பாதிக்கணும். நீ சம்பாதிக்க முடியாது.
மனசை பார்க்க முடியும்.
மனுஷன் மனுஷன் உயிரை சம்பாதிக்க முடியாது. அதனால நான் பணத்தை தான் பார்த்தா உயிரை பார்க்கலன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து கஷ்டமா நினைப்பாங்க. போக சொல்ல ஒரு மாதிரி பேசுவாங்க. நம்ம எதுக்கு பார்த்தா அதே அந்த பாவத்துக்கு நம்ம ஆளாகக்கூடாது, காப்பாற்றி விடணும்.
ஆமாம் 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 ஐயா. ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா. இப்போ வந்து ஒரு பெண்ணை வந்து இப்போ ஒரு பெண் ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அந்த பொண்ணை கூட்டின்னு போயிட்டு அவங்க தப்பான வழி நடத்திட்டாங்கன்றீங்களா?
ஆமா, அந்த பண்ண அந்த பொண்ணை மெயின் அந்த பையனை கூட இருக்கக்கூடாது தான் பண்ணிக்கிறாங்க.
என்னமோ செஞ்சு இப்போ பண்ணிட்டாங்க. ஓ, இருக்கக்கூடாது பண்ணிக்கிறாங்க.
இருக்கக்கூடாது தான் பண்ணிக்கிறாங்க. பொண்ணு உயிருக்கு எதுவும் பண்ணல, இருக்கக்கூடாது.
ஓகே ஓகே.
அந்த பொண்ணுடைய உடம்புல இருக்கிற ஆரியெல்லாம் அவுத்து போட்டு கிளம்பி போயிடணும்.
ஓஹோ, ஒரு பைத்தியம் மாதிரி ஆகணும்.
எங்கன்னா சுத்தம் நாலு பேர் அசிங்கம் பண்ணணும். ஆமாம், பைத்தியம் மேடம் ஆயிடணும். அந்த பையனுக்கு இது உண்டத்தில் கறி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், தயிர், ஆம்லெட்ல எதுவும் கொடுத்து அவன் மீட்டை மாற்றி அவங்க குடும்பத்துக்கு சாதகமாக அவங்க பேசி கேட்குற மாதிரி பண்ணிட்டாங்க.
ஓகே
இந்த பொண்ணை மட்டும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே. சரிங்க சாமி. இப்போ இந்த பொண்ணை சரிப்படுத்தணும் அப்படின்னாக்கா என்னென்ன தேவைப்படும்?
அது போட்டோ போட்டோன்னா அந்த பொண்ணுடைய துணி வேணும்.
Okay okay
உக்காந்து நம்ம செய்யணும். பொரி, அவள், சர்க்கரை, ஒச்சக்கடலை, ஊமத்தங்காய், வில்வக்காய், ஆட்டு துமிடிக்காய், நம்ம ஒரு பதினோரு எலுமிச்சம்பழம், பதினோரு வாழைப்பழம், இதெல்லாம் வச்சு ஒரு கருப்பு ஜாக்கெட்டு, மூணு தேங்காய், ஒரு பூசணிக்காய், ஒரு இளநீர், இதெல்லாம் வச்சு செய்தோம்னா அந்த பொண்ணு மேலே கத்த நீக்க ஓட்டிடலாம்.
ஓகே okay okay.
ஆ நீக்க அதை விளக்கிடலாம்.
இன்னைக்கு ஓட்டிடலாம். சரி.
விளக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டோம்னா அந்த பொண்ணு அந்த மறுபடியும் மறுபடியும் இன்னொரு வாட்டி செய்தாலே கிட்ட வராதுக்கு தடை பண்ணிடலாம். தடலை செய்யலாம்.
திருப்பி திருப்பி செஞ்சாலும் அது இனிமேல் அது வராது வராது.
வராது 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 வரக்கூடாதுன்னு தான் செய்தோம். இன்னைக்கு பத்தாயிரம் தரான்னு சொன்னா நாளைக்கு பத்தாயிரமா கொடுப்பாங்க.
சரிங்க ஐயா.
நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். கரெக்ட் கரெக்ட் ஐயா.
மறுபடியும் அது இந்த வந்தவொடனே அந்நியோட அதை போயிடுச்சு.
ஓ சரிங்க.
ஆ
இப்போ இப்போ நீங்கள் செஞ்ச வந்து அவங்க மேலே இப்போ ஏன்னா இருக்கா இல்லையான்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க.
கண்டுபிடிச்சேன் இருக்குது.
இருக்குது.
ஆமா,
ஓகே ஓகே. அதே மாதிரி ஆன்லைனில் நீங்கள் பண்ணும்போது அந்த டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பணுங்களா?
அவங்க போட்டோ நான் வீடியோ காலில் வச்சது செல்லை ஒருத்தர் கிட்ட கொடுத்துட்டு அதை நான் வச்சு காட்டுவேன். அவங்க பார்க்கணும், பார்த்து எதிர்பார்த்து பார்க்கணும். இப்போ அவங்க அனுப்புறவங்க, இப்போ நீ அனுப்புறேன்னா நான் பார்க்கணும், நீ பார்க்கணும்.
ஓ, புரியுது புரியுது புரியுது. லைவாக நான் பார்க்கணும், அதை நீங்கள் பண்ணுறதை பார்க்கணும்.
நான் வச்சு பார்த்தேன் ஒருத்தர் கிட்ட முன்ன மாதிரி ஒருத்தர் கிட்ட நான் செல்லை கொடுத்துட்டுனா அவங்க எடுப்பாங்க.
ஓகே,
உன் குடும்பம் சொல்லுவாங்க, உன் சொந்தக்கார பந்தக்கார பங்காளி பைசாலி அண்ணன் தம்பி யார் செய்தாங்க பற்றி நான் அக்குட்டே சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க.
ஆமா, அதை அக்குட்டே சொல்லி ஆகணும்.
Okay okay.
சொல்லாம இருந்தா எப்படி உனக்கு யாரும் தெரியாம நீ என்ன பண்ணுவ? எனக்கு ஆள் தெரியணும் சார்.
Correct correct correct.
நம்ம தான் பொண்டாட்டியா இருந்தா கூட நீ ஆள் தெரியல. இது மாதிரி புருஷன் பொண்டாட்டி வேலையும் போகிறது எத்தனை பேர் சில பழக்க வழக்கத்தினால மாறி போயிடுறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்கள வந்து அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதை செய்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்து விடுவேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஓகே ஓகே.
புருஷன் போயிட்டும் போது பொண்டாட்டி தவறு பண்ணுறதோ, பொண்டாட்டி இல்லாதப்போ வேலைக்கு போகிற சொல்லிட்டு வீட்டுக்காரன் தவறு பண்ணுறதோ அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ஒற்றுமையாக ஆக்கி அந்த பழக்கத்திலிருந்து விடுவிச்சுவேன். அதை வேறு வேற ஒன்று செய்ய மாட்டேன்.
அந்த நல்ல விஷயங்கள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நல்லது மட்டுமே தான். ஆமா, நல்ல விஷயத்தை அது சேர்த்து வைக்கணும் இல்லையாப்பா.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு குடும்பம் கெட்டு போகுது, இன்னைக்கு ரெண்டு பசங்க இருக்கும், அந்த பசங்க ரெண்டு பசங்க மூணு பசங்க விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட இன்னொரு ஆள் கூட போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அந்த குடும்பம் தாது கலங்கும்.
ஓகே ஓகே.
அந்த புள்ளைய வச்சுட்டு பொம்பளை என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் வந்து சரி கட்டி அவங்களெல்லாம் அந்த மனசுல இருந்து அந்த தவறு பண்ணதை குடி போதைக்கு போகாத அளவுக்கு பண்ணி தருவேன்.
ஆமாங்க ஐயா. ஓஹோ, அப்படிங்களா?
ஆ, அதெல்லாம் பண்ணுவேன்.
இந்த குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுக்குறீங்க.
அந்நேரம் அன்னைக்கு அன்னைக்கு அந்நேரம் அந்நேரம் இன்னைக்கு வந்தாங்கன்னா அவன் எவ்வளோ பெரிய குடிக்காரனா இருந்தாலும் இன்னைக்கு கொடுத்தனா இன்னைக்கு கொடுத்துட்டுனா உள்ளுக்கு கொடுத்துட்டுனா நாளைக்கு நான் துட்டு கொடுத்து அனுப்புவேன்.
அந்நியோடவா? ஆச்சரியமா இருக்கே. ம் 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 ம்
நான் இந்த ஒரு முந்நூறுபா நீ நான் இப்போ வாங்கன்னு சொன்னேன், அவன் போக மாட்டான்.
ம்.
ஒருத்தன் வாங்கி கொடுப்பான், ஆனால் அவன் வாயில வைக்க மாட்டான்.
போக மாட்டாரு.
அது மாதிரி தான் அது மாதிரி தான் சரி உள்ளுக்கு தான் கொடுப்பேன்.
அப்படிங்களா? அதுக்கு மருந்து உள்ள கொடுப்பீங்க.
ஒரே வேலை தான், மறு வேலை.
ஓஹோ, ஆச்சரியமா இருக்கு.
ஆனால் அவன் நேராக வரணும்.
நேரா வரணும்.
ஆமாம், இந்த வாங்கி கொடுக்கறதுலாம் இருக்கக்கூடாது, நேராக வரணும். நேராக வந்தால் அன்னைக்கு விட்டுருவான் அந்நேரம்.
ம் ம். ஓஹோ, சரிங்க. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, டைம் சரியில்லை, நடக்கிறதெல்லாம் வந்து இப்போ நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனால் காசு செலவாயிடுது.
ஆ ஆ
அதுக்கு என்ன பிரச்சனைன்றதான் நீங்க கொஞ்சம் கண்டுபிடிக்கணும்ல.
கண்டுபிடி சொல்லுவேன் சொல்லுவேன். அது மக்க மனுஷனா இல்லை பாரு, உன்னா போயிட்டு தொழில் பண்றவங்க வந்து இவனுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதனால அதுக்கு கஷ்டப்படுத்துறாங்களா, இல்லை குடும்பத்தில் கஷ்டப்படுதா, இல்லை சொந்த வீடு அந்த வீட்டினுடைய மண்ணு சரி கிடையாதா இல்லைன்னு சொல்லி மக்க மனுஷன் அண்ணன் தம்பி தாய் தாயப்பனாரு மச்சான் கேட்டோம் சொந்தக்கார வந்தக்கார உறவு கறி என்ன பிரச்சனை பண்றாங்களா, இவன் நல்லா இருக்கிறான்றதுனால பண்றாங்களா, இல்லை இன்னும் தொழில் பண்றதுனால வந்து வீடியோ கேட்குறாங்க அங்கே போய் எடுத்துக்கிறதுனால இவனுக்கு நல்ல மரியாதை இருக்குது, இவன் நல்லா போனா எங்கே போனாலும் நல்லா போய் எடுக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம்ன்றதுனால போறான் மேலே செய்யலாம்.
ம் ம். ஓகே. ம் ம். பண்றாங்களா?
இந்த நாங்கள் குறிட்டை காட்டி விட்டுருவோம், ஆளை காட்டி விட்டுருவோம்.
அதையும் காட்டி விட்டுருவீங்க. அதே மாதிரி உடம்புல இருக்கிற சில பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் போய் போனாலும் தீராத சில பிரச்சனை எல்லாம் இருக்கு.
ஆமாம், அது தான் அது ஹாஸ்பிட்டல் போய் தீராத வேணாம் தான் அது செய்வனை தான் செய்வனை தான்.
செய்வனு தான் இல்லை?
இந்த போன மாதம் போன வாரம் ஒருத்தர் வந்தாங்க, எல்லாம் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு பாப்பா பொம்பளைக்கு கல்யாணம் பண்ணவங்க, அது ஃபுல்லாக நீ உடம்பு ஃபுல்லாக ரேகம் ஃபுல்லாக வீண் போச்சு.
ஓகே. ம் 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 ம்
கட்சியில் பண்ண அது வந்து உடம்புல தசிக்கு உடம்புல தசிக்குன்னா ஹாஸ்பிட்டல் பணத்தை செலவு பண்ணிட்டு லாஸ்ட்டு ஒரு பயணம் யாருன்னா ஒரு ஆசை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
என் போர்டை பார்த்துட்டேன், மெயின் ரோட்டில் என் போர்டு இருக்குது, அந்த போர்டை பார்த்து ஒரு ஆசை போய் பார்க்கலாம் சொல்லி ஃபோன் பண்ணிட்டு வந்தாங்க. அன்னைய நாள் கொடுத்தாங்க.
ம்.
அது வெத்து நாள் இந்த போல தான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கிடையாது, வெத்து நாள் வீட்டில் இருந்தேன்.
வெத்தனை.
அப்புறம் வந்து பார்த்தேன், சரி பண்ணது மாதிரி இருக்குமான்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
நீ இங்கே செய்யல வீட்டுக்கு வந்து செய்யலாம், வீட்டுக்கு வந்து செய்யணுமான்னு சொன்னேன்.
ம்
வீட்டுக்கு போய் செய்து வந்தால் மகாபலிபுரம் பக்கத்தில் பூஞ்சேரி ஆ clean ஆகி போச்சு.
ம் ம். Okay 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 okay.
ஆ நல்லா இருக்கிறாங்க.
சரிங்க ஐயா. இப்போ இந்த வீடியோவில் உங்கள் நம்பர் கான்டாக்ட் நம்பர் தரலாமா?
ஆ கொடுக்கலாமே, ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நம்ம அட்ரஸ் கொடுக்கலாங்களா? சரி சரி, பண்ணுங்க. நல்ல ச ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், எனக்கு கூட சில பார்த்துருக்கேன்.
ஆ
ஆனால் அது இந்த அளவுக்கு அவங்க வேற மாதிரி பண்ணாங்க. ஆனால் இது வந்து லைவாக நான் பார்த்துருக்கேன். இந்த அப்படி வந்த உடனே அவங்க அது இருக்கா இல்லையான்றது நீங்கள் ஒவ்வொருத்தருக்கா வச்சு வச்சு பார்த்தீங்க.
நேராக பார்த்துக்கிறேன். நான் நான் பொய் சொல்லத்தான் மெய் சொல்லத்தான் உன் கண்ணாலே பார்த்துட்டேன்.
ஆ, பார்த்துட்டேன். ஒவ்வொருத்தருக்கா வச்சு பார்க்கும்போது இந்த அவங்களுக்கு வச்ச உடனே அது ஃப்ரண்ட்ல போகுது, எலுமிச்சை போகுது.
ஆ ஆமா, அப்போ அப்போ காரணம் என்ன?
ஆமாம் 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 ஆமாம், கரெக்டு.
அதான் இவங்க இவங்களுக்கு மட்டும் தான் அந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை குடும்பத்தில் மூணு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணுக்கும் கிடையாது, தாய்க்கு கிடையாது, அல்ல அவங்க குடும்பத்துக்கு யாரும் கிடையாது. இவங்களுக்கு மட்டும் ஓடுதுன்னு சொன்னா இவங்களுக்கு மட்டும் செய்யுது.
ஓகே, சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
அதை தான் கண்டுபிடிக்குது.
அது பார்த்தா எனக்கு நான் இந்த மாதிரிலாம் நான் என் வீடியோ வந்து இந்த குக்கிங் சமையல் வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம சேனலில்.
அப்போ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
நான் இந்த மாதிரிலாம் போட்டது கிடையாது. பட் இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்றதா கொஞ்சம் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம் அப்படின்றதால.
ஆ இல்லை இல்லை, இது இது இதில் உங்களுக்கு நல்ல பேர் வரும் பாருங்களேன், நல்ல பேர் மரியாதை கிடைக்கும்.
சரி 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 சரி. மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அவங்க பயனடையணும். இப்போ இப்போ நான் பார்த்தேன் அவங்க அப்பா அம்மாலாம் இவ்வளோ ஃபீல் பண்ணாங்கன்றதை நான் பார்த்தேன்.
ஆமாம், கண்டிப்பா.
அந்த பெண்ணால பாதிக்கப்பட்ட பெண்.
ஆமாம், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, குடும்பமே வந்து கஷ்டப்படுறாங்க.
ஆமா ஆமா. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நம்ம கண்ணு தெரியாம எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அவங்களாம் வந்து இங்க பயன்பெறணும், அந்த பிரச்சனை வந்து விடுபடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ நம்ம எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், அதுக்கு தான்.
சரி சரி சரிங்க ஐயா. அப்ப சாமி எத்தனை ரொம்ப தெரியுமா உங்களுக்கு? நீ சொன்னீங்க அடிக்கடி வருவாரு.
சாமி நாங்கள் இங்கேருந்து மலை நாற்பது வருஷமாக இருந்த வரைக்கும் அங்கே வந்து எங்களுக்கு அறிமுகம் கிடையாது.
ம் ம்.
அங்கேருந்து இங்கே வந்து தான் எங்களுக்கு சாமி அறிமுகம்.
ஓ ஓ சரி சரி.
எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இருந்தால் நாங்கள் வந்து சாமியாண்ட வந்து உட்காந்து குறி பேசுவோம்.
ம் ம் ம்.
பேசின உடனே இப்படி தான் இருக்குது, நீ பயப்படாத, உனக்குன்னு ஒரு கடவுள் ஒன்று நம்ம துணை இருக்குது, நீ கும்பிட்ற சாமி எங்கே கும்பிட்ற சாமி ஒன்று தான் அப்படின்னு அங்கே ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கின்னு நாங்கள் போவோம்.
ம். ம் ம். ம் ம். ஓ சரி சரி.
எங்கன்னா ஒரு பிரச்சனைனா கூட சாமியை தான் வந்து பேசுவார்.
ம் ம் ம்.
அப்படின்னு இல்லைன்னா கூட எங்களை பார்த்தா கூட எங்கள் குழந்தை குட்டி பார்த்தாருன்னா இட்லி சாப்பாடு எங்களுக்கும் பார்த்தா டீ காபி எல்லாம் வாங்கி கொடுப்பாரு.
ம் ம். சரி சரி.
அவரை மாதிரி நல்ல மனசு வந்து எங்கேயுமே வராது. அவர் பார்த்தோன்னா நாங்கள் கை எடுத்துக்கணும், வணக்கம் சாமி எப்படி இருக்கிற, நீ போப்பா நான் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எங்கே போனாலும் நாலு ரூபாய் எங்களுக்கு கிடைக்குது.
ஓகே ஓகே. சொன்ன ஓகே ஓகே.
நாங்கள் வருமானம் வந்து சம்பாரிச்சு வந்தால் சாமியாண்டா ஒரு நல்ல நாள் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை இல்லை சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்க சொல்ல அவர் வந்து உட்காந்து பார்ப்பார்.
சரி சரி சரி.
இல்லைன்னா அவர் ஜனம் வந்து பார்க்கும்.
ம் ம் ம்.
அதனால தான் நான் வந்து இங்கே பார்க்குறது. ஐயா உங்களுக்கு கூப்பிட நீங்கள் வந்து பார்த்ததுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி சரி. சந்தோஷம் சந்தோஷம்.
எங்கள் சாமி கூட நாங்கள் வந்து கேட்கணும்னு சொல்லி தான் உங்களுக்கு நேரட்டி வந்தேன்.
ஏன்னா இவர் யாருன்னு நமக்கு அவருடைய திறமை நமக்கு தெரியும், இன்னைக்கு தெரிஞ்சது.
தெரியல இப்போ அந்தோட திறமை இப்போ நீங்கள் கண்ணால் கூட பார்த்தீங்க.
ஆ பார்த்தேன் பார்த்தேன். நான் வரும்போது கரெக்டா நம்ம டைம் கூட வந்துடுறாங்க.
அதை வந்து பார்த்தா தான் ஒரு மனுஷனுக்கு புரியும்.
ஆமா ஆமா ஆமா. யதார்த்தமா வந்தாங்க, யதார்த்தமா வந்தாங்க.
நம்ம சில பேர் என்ன சொல்கிறாங்க, இவரா சாமியாரா, ஆ காசு ஏமாத்தி தின்ற சாமியார் இருக்கும், அது படத்தில் கூட போட்டி நிறைய பேர் காட்டுறாங்க.
ம் ஆமா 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 ஆமா.
அது மாதிரி எல்லாம் அது மாதிரி ஏமாற்ற மாட்டார்.
சரி.
வந்த உடனே அவர் காட்டுவார். நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டா சரி.
ம் ம்.
ஒரு தாட்டி வந்துட்டா மறுதாட்டி வரணும்னு ஒரு ஆசை வரும்.
சரி சரி சரி. வரும்
அந்த வந்த உடனே அவங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
தெரிஞ்சு அவங்களே புரிஞ்சுக்குவாங்க.
சரி சரி சரி.
அதனால தான் நம்ம என்னைக்கு இருந்தாலும் நான் சாமியாண்ட வர ஆள் வந்து நான் இப்போ என் வீடியோ கூட அந்த சாமி புண்ணியத்தில் தான் எல்லாம் பரவி போச்சு.
சரி சரி சரி. ம். எல்லாம் பரவி போச்சு. ஆமா ஆமா.
மெட்ராஸ்லேருந்து, சென்னையிலேருந்து, ஆக்ராலேருந்து, டெல்லியிலேருந்து, என்ன மகாராஷ்டிரத்தில் போனால் கூட ரஞ்சன் நீயா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம் ம். ம். இங்க மட்டும் இல்ல, அது அது America, Australia, London, Dubai, Saudi Arabia எல்லாம் போயிடுச்சு அது.
ஆமாம்,
ஆமா ஆமா.
போயிடுது
எல்லாம் அம்மனோட அருள் தான்.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
எங்க
சரி சரி சரி.
ஒன்றும் இல்லை.
சாமி அருளோட.
சரி சரி சரி.
ஆ பரவாயில்ல, ஐயாவுடைய அருள் அவர் வந்து ஒன்று போய் தர போகுது. ஆ
சரிங்க சரிங்க.
எங்க சாமி இருக்க சொல்லிதான் ஐயா வெட்டி வந்தது.
சரி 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 சரி.
எட்டு வந்தது. சரி சரி.
ஐயா நம்ம சாமி போய் ஐயா வெட்டி வந்தது.
ம்
இல்லாத மக்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவங்க கஷ்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இப்ப நம்ம அண்ணன் தம்பி மாதிரி பழகுறாங்கன்னா இந்த வீடியோனால தான்.
ம் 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 பரவாயில்ல பரவாயில்ல.
நம்ம கொடுமை வந்து ஒரு பத்து பேருக்கு சொன்னதான் தெரியும்.
தெரியும்.
ஆமாம்,
ஆமா
ஆனா இது வந்து இந்த வீடியோல வந்து மொத்த பேருக்கு பரவுதுன்னா,
உலகமே தெரியும், உலகமே தெரியும்.
தெரியும்.
ஆமா உலகமே தெரியுதுன்னா அவர் எவ்வளவு கஷ்டத்தை இருக்கிறோன்னு எல்லா மக்களும் தெரிஞ்சு.
ம் சரி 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 சரி.
முன்னெல்லாம் இட்லியில உட்கார வச்சு சாப்பிட வச்சா அப்படி உட்காரப்பா, எல்லாம் பெரியவங்க உட்காந்துருக்காங்க, அந்த பக்கம் உட்கார சொல்லுவாங்க.
ம் சரி சரி.
இப்போ சரி சமமா உட்காந்து சாப்பிட்றோம்.
ம் சரி சரி சரி.
ஏன்னா அவரும் துட்டு தான் கொடுக்குறோம், நாங்களும் துட்டு தான் கொடுக்குறோம்.
யாரு? ஆ ஆமாம் ஆமாம். ஆ
அது சம் ஆமா.
இட்லி நாஷ்டா அங்கெல்லாம் முன்னெல்லாம் எங்களுக்கு
ஆ
மதிக்க மாட்டாங்க, இப்ப மதி மரியாதை தராங்கங்கிறாரு.
மதிக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி உட்காருப்பான்னு
ஆமா
ஆமாம், தள்ளி இப்போ அப்படி
கேட்பாங்க.
ஆமா ஆமா
கிடையாது.
எல்லாம் ஒன்றா ஆகி போச்சு, எல்லாம் சமம்.
இப்ப வந்து இப்போ நம்ம பேசுறதுனால வந்து இது எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
ம்
அவங்க துட்டு கொடுத்து சாப்பிட்றாங்க, நம்மளும் துட்டு கொடுத்தா சாப்பிட்றோம்.
ஆமாம்.
அது சில பேர் ஏந்திரிச்சு நம்மளை தள்ளி உட்கார சொன்னாங்க, இன்னொருத்தவங்க ஏந்திரிச்சு சொல்லிடுறாங்க.
ம்
எங்க மக்கள் இல்லைன்னா கூட உங்க மக்கள் வந்து ஏந்திரிச்சு சொல்லிடுறாங்க.
ம்
ஏன்பா அவனுக்கு ஒரு மனுஷன் நீ மதிப்பு கொடுத்தா நீ வாழ்க்கை நடத்த முடியும்.
ம்
நீ சும்மா வந்து இப்படி எல்லாம் அவங்களுக்கு மிரட்டக்கூடாது,
இல்லை இல்லை,
சரி சரி சரி.
செய்யக்கூடாது. அவங்களும் மனுஷன் மாதிரி கத்துக்கோ, அப்பதான் உனக்கும் ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
அதான் உண்மை, அதான் உண்மை.
அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குங்கிறீங்க.
அதுதான்.
ஆ
அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குங்கிறீங்க.
ஆமா, இப்படி மட்டும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. வேற நான் கேள்விப்பட்டேன், நான் உங்களை பத்தி பேசும்போது இந்த திருடு ஏதாச்சும் திருடு போய் வீட்டுல ஏதாவது திருடி போயிட்டு அவ்வளோ கண்டுபிடிச்சு கொடுப்பீங்களாமே?
கண்டுபிடிச்சி கொடுப்பேன். எத்தனை நாள் வீட்டுக்காரர் எடுத்துக்கிறாங்க, ஆம்பளையா பொம்பளையா என் சொந்தக்காரா உறவுக்காரா கூட பிறந்தவங்க நல்லா காட்டிடுவேன்.
ம் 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 ம்
ஆனால் பொருள் இருந்துச்சுன்னா கைப்பட அவங்க எத்தனை போய் வீட்டில் வச்சிருந்தாங்கன்னா வர வச்சுடுவேன்.
வர வச்சிருவீங்க.
அதை எத்தனை போய் விற்பனை பண்ணிட்டாங்கன்னா வர வைக்க முடியாது.
வர வைக்க முடியாது.
அதை நான் தீர்த்து சொல்லிடுவேன். ஏமா பொருள் வெளியே போயிடுச்சு, வெளியே போச்சு, கடையில் போயிடுச்சு, வித்துட்டாங்க, கடி பண்ணிட்டாங்க, அது கிடையாது விட்டுருமானுவேன்.
சரி சரி. வெளியே போயிடுச்சு. சரி,
அது மொத்தத்தில் இருக்குதுன்னு சொன்னால் நான் ஏதாவது அவங்க மனநிலையை மாற்றி மனசை மாற்றி எத்தனை அவங்க வீட்டால இருந்து பக்கத்துல இருந்து தெருவுல இருந்து போ சேஃப்டி போகிற மாதிரி பண்ணி விட்டுருவேன்.
ஓகே. பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எத்தனை கையில் கொடுக்க மாட்டாங்க, போட்டு போயிடுவாங்க அவங்க மணியில.
யாராச்சும் மனுஷால் யாராச்சும் காணாம போயிட்டா?
மனசை காண பசங்க எந்த திசையில இருக்கிறாங்க, எவ்வளவு கிலோமீட்டர் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுவேன். இந்த தான் இது எக்ஸ்பிரஸ் சொல்லினால அந்த ஊர்ல தான் ஒரு பாப்பா ஒன்று படிச்சு செங்கல்பட்டை படிச்சுது.
ஓகே.
அவர் மெக்கானிக், அது ஏசி இந்த என்ன அது வண்டிங்களுக்கு
ம் ம்
கிளீன் பண்றது
வண்டி இல்லை இல்லை ரேடியேட்டர் ரேடியேட்டர் பத்து வைக்கிற அவரு.
ரேடியேட்டரு.
அவங்க பொண்ணு ரெண்டு பொண்ணு, அதில் ஒரு பொண்ணு படிச்சு கொஞ்சம் வீட்டில் வந்து அவங்க அம்மா படிப்பு கொஞ்சம் சரியில்லை, அந்த பொண்ணோட அப்பாவோட போய் கையெழுத்து வாங்கிக்கணும்னு சொல்லிடுறாங்க.
சரி சரி. ம்
இந்த பொண்ணு வந்து கிடைச்சி நீ சரியா படிக்கல, நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிச்சு.
ம் ம்
அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, பேக்கு கேட்கலாம் ஸ்கூல் படிக்கிற பசங்களை கொடுத்துட்டு திருத்தணி பஸ் ஏறிட்டு, திருத்தணி பஸ் ஏறிச்சு.
ம் ம் சரி சரி.
திருத்தணி பஸ் ஏறிட்டு திருத்தணி போய் திக்கா முக்கால் மணி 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 ஏழரை மணிக்கு அங்கே ஒரு பூ விற்கிற அம்மா என்ன பண்ணி என்ன ஒரு மணி கேட்டுருக்காங்க.
ம் ம்
இந்த பண்ணி நான் செங்கல்பட்டு பக்கத்தில் நான் வந்து நான் காணாப்பணமா வந்துட்டேன், எங்கள் அப்பா வந்து கையெழுத்து போட கொடுக்க மாட்டேன்ட்டாரு நம்ம படிக்கிறதுக்கு, அதனால கை போட கொடுக்க மாட்டாங்க, எனக்கு ஸ்கூலில் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, அதனால வந்து நான் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்லிச்சு.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட அந்த பாப்பா எதுவுமே ஒன்றுமே பண்ணல. அந்த பாட்டி வயசானவங்க தான் நல்லா அழகாக வச்சுன்னு நல்லா சாப்பாடு வச்சுன்னு பூ கடை எல்லாத்தையுமே வச்சுன்னு வச்சுருக்காங்க.
ம் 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 ம்
மூணு நாள் வச்சுருக்காங்க. மூணு நாள் வச்சுருந்துட்டு இவங்களும் எங்கேயும் பார்த்துட்டாங்க, கிடைக்கல. அப்புறம் இங்கே வந்தாங்க, என்னன்னு வந்து கேட்டாங்க.
ம் ம் ம்
ஆனால் நான் கரெக்டாக அக்குரேட்டாக சொல்லிட்டேன்.
ம் ம்
இங்கேருந்து திருத்தணி இருக்குது, திருத்தணி சைடு வேற எங்கேயும் போகாதீங்க, திருத்தணிலே போய் பார்ப்பாங்க.
ம் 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 பா ஆ ஆ ஆ ம் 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 ம்
ஒரு வயசான பாட்டி வீட்டு தான் இருக்குது. என்ன இந்த போட்டோ இருக்கும் அங்கே யார் கேட்டால் காட்டுங்க, பஜனை கிட்ட பாங்கன்னா காட்டுங்க. அந்த பாப்பா கட்சின்னு சொன்னேன். அவங்க கடவுள் சுத்தமாக இந்த அம்மா மேலே நம்பிக்கை வச்சு பழம் கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. அந்த பழம் வாங்கிட்டு போனாங்க.
ம் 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 ம்
மூணு நாளாக காணாத குழந்தை அங்கே போனாங்க. அங்கே போய் ஒரு நைட்டு ஒரு பகல் அங்கே தேடிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர சமயத்தில் தான்
தம் அடிச்சுட்டாங்க.
ஏன் யாரோ ஒரு ஆள் என்ன என்ன இது மாதிரி வயலு கிடையாது. இந்த பாப்பா என்ன பாத்துங்க, ஏன்பா இந்த பாப்பா வந்து ஒரு பூக்கடை மாவோட பஜார் இருக்கு, பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்ல வாங்க சொன்னா அவனே இட்டு போய்க்கிறான்.
ம் ம் ம்
அந்த நம்பிக்கை போகக்கூடாது.
அவனே இட்டு போய் அந்த பாப்பா ஏன்னா யாரா தேடி பஜார் தான் வருவாங்க பஸ் ஸ்டாண்டுக்கு, ஒரு பூ விற்கிறவங்களா சார் குழந்தை கூட வச்சுக்கிறாங்க.
அவரே போய். ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்
வீட்டில் விட்டு வந்தா யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
சரி.
ஆகும்போது நம்ம இப்போ வயலில் உன்ன மாதிரி என்ன மாதிரி பார்த்துட்டு போனோம்.
ஆமா.
இந்த போட்டோவை அந்த குழந்தைங்க நாங்கள் வச்சுக்கிறாங்க வாங்க சொல்லி அங்கிட்டு காட்டிட்டோம். காட்டுனதும் இங்கே தான் வந்து அந்த குழந்தை கட்சி தான் மாலை பூவெல்லாம் போட்டு எனக்கு ஒரு ஒரு.
ஒரு செப்பு குடம் எடுத்து வச்சாங்க.
ம், ம், ம்.
அந்த பாப்பா விட்டாந்தாங்க. அந்த ஆ கடிச்சிட்டு கடிச்சதுக்கு அப்புறம் இது வரைக்கும் அவங்க நம்பிக்கை இல்லை.
அதாவது கிடைச்சதுக்கு அப்புறம் தான்.
ஏன் போனாலும் தெரியாது,
சரி, சரி, சரி. ஆமா.
ஆமாம்
நம்ம சொல்ல மாட்டாங்க. நம்மளால வந்து போன நம்பிக்கை.
ஆமா, ஆமா.
ஆமாம்
இப்போவும் வருஷம் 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 நம்மளுக்கு துணியை தான் போட்டு போவாங்க.
போட்டு ப- மறக்காம
ஆ புடவை, ஆ பழம், ஒரு ரெண்டு தட்டு பழம் ஏதோ கையில் கடிச்சிட்டு வச்சுட்டு போவாங்க. நம்ம ஏதோ கையில் வச்சு நூறு ஐநூறு ஏதோ வச்சு போவாங்க.
வச்சுட்டு போறாங்க. சரி, சரி, சரி.
வச்சுட்டு போயிட்டு அந்த பொண்ணுக்கு வரைக்கும் பொண்ணுக்கு பொண்ணு எங்கே இருக்குது, பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிடுது.
ஆமாம்.
ஓ!
என்ன பண்ணுவேன்?
சரிங்க. இந்த பில்லி, சூனியம், பில்லி இந்த அந்த பேய் ஓட்டுறது எல்லாம் பண்றீங்களா?
அது அதுதான் சொன்னேன்.
ஆ.
எல்லாம் இந்த யூடியூப்ல தான் வராங்களா, எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது, எல்லாத்தையும் பொய் சொல்லிக்கின்னு இவங்க மேலே போய் சொல்லி அவ்வளோ மேலே சொல்லி நான் மொத்தம் நான் சாதிச்சுக்குவேன், நான் எல்லாம் நான் எல்லாம் எல்லாத்தையும் நான் போய் கிளீன் பண்ணி விட்டேன்னு சொல்லணும்.
ஆமா, ஆமா. அதான். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
எல்லாமே பொய்யுங்க.
ஆமா. அதே மாரி அவங்கள பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தான்
அதனால தான் எங்க சாமி வந்து முதல்ல செஞ்சு,
அது அதுதான் அக்கிரமத்துக்கு அது சம்பாதிக்குது.
வாங்குறாங்க. ஆமா, ஆமா.
ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்க புள்ள குட்டிங்கெல்லாம் அந்த பாவத்தை அனுபவிக்கும்.
ஆமா.
இப்போ நான் கூட இப்போ உன்னால நான் பத்தாயிரம் வாங்கிட்டு அது உனக்கு அது சரியாகலன்னா இல்லை, இப்போ உனக்கு உன்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல, உனக்கு ஒரு பத்தாயிரம் நான் வாங்கிட்டு உனக்கு அது வேலை சரி பண்ணலன்னா நீ ஒரு தான் சாப்பிடணும்.
செய்யலனாக்கா அது நம்மளே தானே இது பண்ணும் அது. ஆமா, ஆமா. ம்.
குடும்பத்தில் என் குடும்பத்தை சாதிக்கும், என் குடும்பத்தை தண்டிக்கும்.
ஆமா, ஆமா.
அதை நான் தான் படணும்,
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதனால தான் எங்க சாமி வந்து,
நான் படணும், என் புள்ள குட்டிங்க படணும்.
ம். பரவால்ல. ஆமா, ஆமா.
புரியுதா? எவ்வளோ பேர் தாங்கி போய் ஒருத்தர் செய்யற தப்பு அதுவா நான் என்னால் முடியும் முடியாது.
Correct, correct, correct. ஆமா, ஆமா. முடியாது அதான்.
முடியாதுன்னா வேற என்ன பார்த்துக்கோ.
ஓ! முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிடுவீங்கல்ல?
உன்னால் முடியாதுன்னா முடியாது சொல்லுவேன். முடிஞ்சது மட்டும் செய்வேன். ஆக மொத்தம் என்ன முடியாது ஒன்றும் கிடையாது.
செய்வீங்க. Okay, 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 okay.
ஆனால் நான் செய்து முடிச்சுட்டு அது கிளீன் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, நான் அங்கே போய் இவ்வளோ ரூபாய் கொடுத்தேன், அங்கே போய் இவ்வளோ ரூபாய் கொடுத்தேன், அங்கெல்லாம் எனக்கு நடக்கல, இங்கே வந்து தான் நல்லா ஆச்சு ஐயா இன்னுவாங்க.
நூறு ரூபாய் கொடுத்தேன். நல்லாச்சு.
அப்போ தான் சொல்லுவாங்க.
அதனால தான் எங்க சாமி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அவரை நம்பிக்கை வந்து அவர் முதல்ல முஷ்டி வழியே வந்துட்டாங்கன்னா அவங்களாம் வச்சுட்டு போவாங்க.
சரி, சரி. ம், ம், ம்.
ம்
ம், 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 ம்.
அதனால தான் அவருக்கு நல்லா பிடிக்கும்.
நான் வந்து பைசா பைசா மட்டும்
பிடிக்குது.
காசு மட்டும் சரி, பணமும் சரி கேட்க மாட்டாங்க.
கேட்க கேட்க மாட்டேன்.
முதல்ல உன் பிரச்சனை முடிச்சுட்டு வா, அப்புறம் நீயே அம்மா வந்து தேடி வந்து நீயே அர்ச்சனை இல்லை தர்ச்சனை வைன்னு சொன்னோன்னு தான் நம்ம சொன்ன மாதிரி மொத்தமும் கெடுத்துடுது
ம், ம், ம். தேடி வருது.
இப்போ கூட
இது.
ம்.
இப்போ கூட இப்போ எல்லாம் பார்த்துட்டு போனாங்க, எல்லாம் குடும்பமாக வந்தாங்க, பார்த்துட்டு போனாங்க.
ஆமா.
ஒரு நூறுரூபா தச்சு வச்சுட்டு போனாங்களா பத்தியா? வைக்கல.
வைக்கல, வைக்கல.
அவன் நமக்கு அவங்களுக்கு தெரியும், அது ஞாபகம் இல்லை. சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம பணமேனு எதிர்பார்க்கக்கூடாது.
எதிர்பார்ப்போம்.
ஞாபகம் மறதியா போயிட்டாங்க.
கரெக்ட். Correct, correct, correct.
ஞாபகம் இருந்ததுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர்னா ஒருத்தர் வச்சுப்பாங்க. அந்த பொண்ணோடைய மனநிலை சரியில்லைனால இங்கே ஞாபகம் இல்லை.
வச்சுக்கிறது. மனநிலை சரியில்லை. அந்த வேதனையில இருக்காங்க. ஆமா, ஆமா.
ஆமா
Correct, correct, correct.
அது நம்ம போய் ஏம்பா வெளியே போயிட்டு போய் போய் நம்ம துட்டு வைக்காத போயிட்டு எதுவும் கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டு என்ன ஆகும்?
ஆமா.
அப்போ பணத்து மட்டும் குறிக்கோள் இருக்கிறாங்க.
குறிக்கோளா இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா
ஆமா, ஆமா.
இப்போதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அந்த பணம் வைக்காத்தியா, புரியுதா?
ஆமா.
அதாவது தான் விட்டு அப்புறம் ஆமா ஏற்றுக்கணும்.
புரியுது, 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 புரியுது.
நல்ல மனசோட போய் விட்டுருந்தோம். இப்போ நம்ம யாருக்கு யார் யார் தர்மம் பண்ணிட்டு போலையா அது மாதிரி நினச்சி கொடுப்பாங்க.
சரி, சரிங்க, சரிங்க.
எந்த வழியில கொடுத்துருவோம். நான் வந்து வந்து வருவாங்களே.
வந்துரும், வந்துரும், வந்துரும்.
அப்புறம் என்ன கே வேற என்ன கேளுங்க கேளுங்க.
சரி. அதுதான் ஐயா சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டீங்க.
ஆ
வேற என்ன நீங்க இதை வந்து அது வந்து சாமி பேர் என்ன சொன்னீங்க? எல்லையம்மனா? உங்க பேர் உங்க ஆர் துரைக்கண்ணுங்களா?
எல்லையம்மன், ஸ்ரீ எல்லையம்மன், ஆர் துரைக்கண்ணு, ஆர் துரைக்கண்ணு, புலிக்குன்றம், புலிக்குன்றம் மாவட்டம்.
இது வந்து புலிக்குடி வனமா? புலிக்குன்றம், க- செங்கல்பட்டு மாவட்டம்.
ஆமாம், திருப்பூர்ல வரலாம்.
அதாவது திருப்பூர்ல இருந்தும் வரலாம். வரலாம்.
திருப்பூர்ல வந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் ஜாஸ்தி வரும்.
ஜாஸ்தி வரும்.
மகாபலிபுரத்தில் வந்தால் பதிமூணு கிலோமீட்டரு.
ஓகே. செங்கல்பட்டு இருந்தா
செங்கல்பட்டுல வந்து திருக்கழுக்குன்றம் வந்தோம்னா, திருவாரூர்ல வந்தோம்னா மூணு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டர் தான்.
வண்டிக்கு எனக்கு அளவுக்கு வண்டி இருக்குது.
வண்டி இருக்குது இல்லை?
ஆ அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வண்டி இருக்குது.
சரி, சரி, சரி.
பஸ்ஸில் இருக்குது, பஸ்ஸில் குறை கிடையாது.
சரிங்க.
ஸ்திரானுக்கு வந்தால் ஆட்டோ இருக்குது.
அப்படி இல்லைன்னா சாமி போர்டு ஆண்டு கூட இருக்குது.
ஆமாம்,
சாமி
ஆ போர்டு ஓகே. அவங்க அவங்க மேபி ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னாக்கா ஆன்லைன்ல பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ ஆன்லைனில் சிங்கப்பூர், மலேசியா, ஜெர்மனி, பாம்பே, பெங்களூர்லேருந்து நேராக வந்துருவாங்க.
வந்துடுறாங்க. ஆமாம், ஃபாரின்ல இருக்கிறவங்க வர முடியாது.
சில பேர் வர முடியாது. ஆ வர முடியாது.
ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ஃபாரின்ல, இப்போ ரஞ்சன் ரசிகர்கள்லாம் நிறைய ஃபாரின்ல இருக்காங்க யாராச்சும்.
ஆமாம்
ஆனால் அது ஒரு இவர் மேலே ஒரு நம்பிக்கை உண்டு எனக்கு.
ஆமாம்
இவர் வந்து பொய் பேச மாட்டாரு, நானே தான் நேர்மையா இருப்பாரு. அதனால இவர் சொன்னதால நான் வந்துக்கிறேன். ப- மக்கள் வந்து பயனடிட்டோம்.
ம்
சாமி, நாலு மக்கள் நல்லது இருந்தா நம்மளுக்கு அது போதும். அவங்க சொத்து நம்ம சுகம் நம்ம கேட்க போறது கிடையாது.
ம் ம்
ஆமாம்.
வந்தவங்க வேணே வந்து தீர்த்திட்டு போனா அவங்களுக்கும் சந்தோஷம், நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
மக்கள் நல்லா இருந்ததா சில பேர் ஓட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, நாலு ஓட்டு எக்ஸ்ட்ரா வரும்னு சொல்லி காப்பாத்துறவங்க காப்பாத்துவாங்க.
சரி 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 சரி.
நம்மளுக்கு ஓட்டே தேவையில்லைன்னா நான் கால்ற ஊசி தான் போட அடிப்பாங்க.
ம்
அது மாதிரி எல்லாம் இருக்குது நாட்டுல.
இருக்குது இருக்குது.
மக்களுங்க வந்து நல்லா அலட்டாம கிடக்குது, நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்
ஊட்டியிலேருந்து பண்ணுறாங்க பாரு.
ஊட்டியில இருந்தா?
ம் ஊட்டிலேருந்து பண்ணுறாங்க.
ஓகே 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 பண்றாங்க. அது மாதிரி ஃபாரின்ல இருந்து காமிச்சிங்க, சிங்கப்பூர் மலேசியா காமிச்சிங்க.
ஆ ஆமாம் ஆமாம் பாருங்க சிங்கப்பூர்
சரி, ஓகே ஓகே. ஏன்னா அது நீ நான் அவங்க பண்றாங்கனாக்கா அது நம்பி பண்றாங்க.
அது நல்ல பண்றாங்கன்னு சொல்லிதான்
சரி பண்ணணும்.
ஆமா, சரி சரி பண்ணியிருக்காரு.
அவ்வளவு தூரம் செல்பன் வருது.
இல்லைன்னா பண்ணலைன்னா நம்ம வந்து ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
அது அந்த பாவத்தை நம்ம ஏற்றுக்கூடாது.
இவங்க புரியுது புரியுது புரியுது.
நம்ம வயிற்றை கழுவுறதுக்கு நம்ம குடும்பம் குடும்பம் சந்தோஷமா கறி மீன் சோறு சாப்பிட்றதுக்காக நம்ம குடும்பம் பசியாத்துக்கு அடுத்தவங்க பார்த்து போயக்கூடாது இல்லையா? அவங்கள சரி பண்ணணும்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சரிங்க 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 சாமி, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி.
ஆ சந்தோஷம்
உங்க
நன்றி ஐயா, நன்றி
சந்தோஷம் சந்தோஷம்
சந்திச்சது ரொம்ப நன்றி.
நன்றி
சந்தோஷம் ஐயா.
உங்களால மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து இப்ப இப்ப பாதி பேருக்கு இந்த நம்பிக்கை இருக்காது. மக்களுக்கு பாதி பேருக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க இல்லையா?
ஆமாம் ஆ
இங்க வரட்டும் சாமி, அந்த வந்து பார்க்கட்டும்
நம்பினவங்க நம்பிக்கை உள்ளவங்க வந்து பயனடைக்கட்டும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம்.
அதுதான் சொல்லுவேன். இந்த அம்மாவை நம்புறவங்களுக்கு துணை, நம்பாதவங்களுக்கு வேணாம்.
துணை. ஆமா ஆமா, வேணாம்.
வேணாம்னா அது நம்ம செய்யாத போனோம்னா அடுத்த பையன் வேணாம், தேவையில்லாத. இங்கே வரணும் நம்பி வரவங்களுக்கு நான் துணை, துணைன்னா காப்பாற்றி விட்டுருவேன்.
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
அது எப்போ ஆ சரி ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரிங்க, ரொம்ப நன்றி நன்றி ஐயா. வணக்கம் வணக்கம்
ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆ ஏன்னா நிரந்தரமா இருந்தா அது போதும் எனக்கு.
ஆ
போதும் போதும் போதும்.
ஆமா, நன்றி ஐயா, நன்றி.
சரிங்க ஐயா, நன்றி.
சரி சரி.